கெமிக்கல் ஃபேக்டரியால் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் பொம்மிடி அடுத்த கோட்டைமேடு கிராமத்தில் புதிதாக டாஸ்மாக் கடை திறக்க கட்டிடம் கட்டி வரும் நிலையில் டாஸ்மாக் கடை வேண்டாம் என எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். குறிப்பாக பையர்நத்தம் பகுதியில் செயல்பட்டு வந்த டாஸ்மாக் கடையானது சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மக்களின் எதிர்ப்பால் அங்கிருந்து கதிரிபுரம் கிராமத்திற்கு மாற்றப்படுவதாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த தகவல் அறிந்த கதிரிபுரம் கிராம மக்களும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது கோட்டைமேடு பகுதியில் விவசாய நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று முடியும் நிலையில் தங்கள் கிராமத்தில் டாஸ்மாக் கடை திறக்க வேண்டாம் என பேனர் அடித்து நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்பகுதியில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் கெமிக்கல்ஸ் ஃபேக்டரியால் தண்ணீர் மாசு ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் கிராமப்புற சாலை என்பதால் இவ்வழியாக பள்ளி குழந்தைகள், மாணவர்கள், பெண்கள் என அனைவரும் பாதிக்கப்படுவார்கள் என தெரிவித்து, எனவே பெண்களின் நலன் கருதி இப்பகுதியில் டாஸ்மாக் கடையை செயல்படுத்த கூடாது என கிராம மக்கள் கையில் பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் பேர் கௌசல்யா. நான் வந்து கோட்டமேடு கிராமத்துலேயும் கொரோனா நகர் பகுதியிலையும் நடுவில் வசிக்கிறேன். என் சொந்த வீடு இங்கே இருக்குது. ஏற்கனவே கெமிக்கல் ஃபேக்ட்ரி இங்கே இருக்குது. இது இல்லாமல் இங்கே மதுபான கடையும் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த வழியில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கும் கடைக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இல்லை, ஐம்பது மீட்டர் தான் இருக்குது. இந்த வழியில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பஸ்ஸு க போயிட்டுருக்கு. ஸ்கூல் பஸ் போயிட்டுருக்கு. பசங்க ஸ்கூலில் சைக்கிளில் போயிட்டுருக்காங்க. பொம்பளைங்க பால் ஊற்ற போகிறாங்க, தண்ணி எடுக்கிறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க, காய் வாங்க போ. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே கிடையாது. ஏழு மணிக்கு மேலே கபோன்னு இருக்கும். இந்த இடத்துல டாஸ்மாக் ஓப்பன் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை, எங்களுக்கு தான் பாதிப்பு. சரிங்களா? ஏற்கனவே இந்த யூரியா ஃபேக்ட்ரியில் நிறைய தண்ணி பிரச்சனை இருக்குது. தண்ணி அசிங் அது இப்போ உப்பு தண்ணி அதிகமாக அது இது நிறைய பிரச்சனை இருக்குது. இது இல்லாமல் இதுவும் இருக்குது. போகிற வழியில் இப்போ பிள்ளைங்களை க கூப்பிட்றது, சைகை பண்ணுறது, அந்த குடிச்சிட்டு பண்ணுற வேலைங்க அட்டூழியம் நிறையவே இருக்குது. ஏற்கனவே நிறைய கடையில் பார்த்துருப்போம். இந்த கடை வேலை வந்து கடையோட ஓனர் வந்து சொந்த இடத்துலேயே அந்த கடையை கட்டிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே வேறு கடையிலையும் அவர் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிட்டும் இருக்கார். அந்த தைரியத்தில் அவர் சுய லாபத்துக்கும் இதை வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே இந்த கடை வந்து பைரநத்தில் கேன்சல் பண்ணி அங்கே போராட்டம் பண்ணி மறுபடியும் க கதிரிபுரத்துலேயும் போராட்டம் பண்ணி ம இங்கே வந்திருக்கு அந்த கடை. இந்த கடை வந்து சொந்த நிலத்தில் இருக்கிறது பாதிப்பு தான், விவசாயிகளுக்கும் பாதிப்பு தான். அக்கம் பக்கம் பொண்ணுங்க நடக்க முடியாது. எல்லா பசங்களும் வந்து ஸ்கூலில் நடந்தும் போவாங்க, சைக்கிள்லையும் போவாங்க. பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு சுத்தமாக சேஃப்டி கிடையாது. காலேஜ் பஸ்ஸு போகும், ஏழு மணிலேருந்து கிட்டத்தட்ட காலேஜ் பஸ் எல்லாமே போயிட்டுருக்கும். அந்த பஸ்ஸுக்கும் வந்து சேஃப்டி இல்லை. பஸ் கூட்டமாக இருக்கும், பஸ் ஒதுங்கி. ஆனால் இந்த ஸ்கூல் பஸ் வந்து போகிற அளவுக்கு தான் இந்த ரோடும் இருக்குது. அதுக்கு மேலே இந்த வண்டி நின்றுன்னு போகணுன்னா கூட நாங்கள் கஷ்டப்பட்டு தான் போகணும். சைக்கிளில் போகிறவங்களும் நின்று தான் போகணும். இதில் வந்து எங்களுக்கு உடன்பாடு எந்த இதுவுமே கிடையாது. இந்த டாஸ்மாக் கடையே வேணான்னு தான் நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படுறது பொண்ணுங்க தான். ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க, பொண்ணுங்க தான் ஸ்கூல் போகிறாங்க வராங்க, சாயந்தரமும் ஈவினிங்கும் போகிறாங்க. இவங்க கடை திறக்கிற டைமும் ஈவினிங்காக தான் இருக்கும். ஈவினிங்கில் பத்திரமா சேஃப்டி இல்லை, போக முடியாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேயே நூறு மீட்டர் கூட இல்லை, கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல் சின்ன பசங்க தான், ரொம்ப சின்ன பசங்க தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க் இருக்குது. இந்த இடத்துல வந்து சேஃப்டி இல்லை. எங்களுக்கு வந்து இதை மாற்றி கொடுங்க, இதை தடைப்படணும்.